அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சீமானின் பெயரை குறிப்பிடாமல் சீமானை சுட்டி காமித்திருக்கிறார். என்ன சொன்னார்? தந்தை பெரியாரே சொல்லியிருக்கிறார், தமிழர் திருநாள் பொங்கல் தான் என்று. அதுமில்லாமல் தன் வாழ்நாள் வரைக்கும் பெரியார் மக்களுக்காகவும் தமிழ் சமூகத்துக்காகவும் குறிப்பாக பெண்கள் விடுதலைக்காகவும் போராடினார் பெரியார். பெரியாரை பற்றி எவன் எவனோ பேசிக் கொண்டிருக்கிறான், அவன் பேரெல்லாம் சொல்லி இன்னைக்கு நான் அவங்கள விளம்பரம் செய்ய விரும்பல என்கிறார் மு க ஸ்டாலின் அவர்கள். மு க ஸ்டாலின் அவர்களே, முப்பத்தி ஏழு லட்சத்துக்கு மேலான வாக்குகளை வாங்கி இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆட்ட நாயனாக ஜொலிச்சு கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது. அதையும் தாண்டி இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற பெயரையும் வாங்கியிருக்கிறது. அதை நீங்கள் விளம்பரம் செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு என்ன பயம்? சீமானை பற்றி பேசிவிட்டால் சீமான் வளர்ந்து விடுவார், சீமானை பற்றி நான் பேசிவிட்டால் எனக்கு எதிரான போட்டி சீமான் என்று ஆகிவிடுவார் என்கிற அச்சம்தான் உங்களுக்கு இருக்கிறது. எத்தனையோ கேள்விகளை சீமான் எழுப்பியிருக்கிறார். இதுவரைக்கும் சீமான் பெயரை சொல்லி உங்களால் பேச முடியவில்லை. அவர் பெயரை சொல்லி விளம்பரம் செய்யக்கூடாது என்று பார்ப்பதை தாண்டி உங்களிடத்தில் அவருக்கு நேருக்கு நேராக தர்க்கம் செய்து வெல்லுகிற அரசியல் தெளிவும் புத்தியும் இல்லை என்கிறது தான் உண்மையான ஒன்று. ஏன் தந்தை பெரியார் தான் தமிழர் திருநாள் பொங்கல் என்று சொல்லியிருக்கிறாரா? அதையும் தாண்டி தமிழ் சமூகத்துக்காக போராடிய பேசிய கவிஞர்கள், போராளிகள், அரசியல் தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்களே. ஏன் நித்திரையில் இருக்கும் தமிழா சித்திரை அல்ல உனக்கு தமிழ் புத்தாண்டு, தரணி ஆன்ற தமிழனுக்கு தை ஒன்று தான் தமிழர் புத்தாண்டு என்று புரட்சி பாவலர் பாரதிதாசன் பேசியது உங்களுக்கு தெரியாதா? ஏன் தமிழ் தமிழ் என்று வாழ்ந்தவர்களும் தமிழருக்காக பேசியவரையும் நீங்கள் பேச மறுக்கிறீர்கள்? அவர்களை பேசிவிட்டால் அவர்கள் வரலாறு என்ன? தமிழர், தமிழ் தேசியம், தமிழர் வரலாறு, தமிழர் உரிமை என்கிற கோட்பாடு. அவர்களை பேசிவிட்டால் தமிழ் தேசியத்துக்காக பேசுபவர்களுக்கு வாக்கு விழுந்து விடும் என்று யோசிக்கிறீர்கள். ஆனால் திராவிடம் திராவிடம் என்று பேசுகிறீர்களே, அந்த பெரியார் தமிழுக்காக என்ன பேசியிருக்கிறார்? அப்போது இருக்கிற திமுக கட்சிகள் இந்தி எதிர்ப்புக்காக போராடியது. அன்றைக்கு அந்த இந்தி எதிர்ப்புக்காக போராடிய திமுகவை விமர்சித்ததே அந்த பெரியார் தான். ஏன் அதை பத்தி நீங்கள் பேச மறுக்கிறீர்கள்? எவன்டா இருக்கான் இங்க இந்திக்காரன், ஏன்டா நீங்க இப்படி கட்டிக்கிட்டு அலையிறீங்க தமிழ் தமிழ்னு அப்படி என்று பெரியார் பேசியிருக்கிறார். அந்த பெரியார் தான் தை தான் தமிழனுக்கு புத்தாண்டு என்று பேசியிருக்கிறாரா? பேசியிருப்பாரா? என்ன ஒரு ஏமாற்று, என்ன ஒரு கேவலமான அரசியல்! இதிலிருந்து என்ன புரிகிறது? திராவிடம் என்று யார் யார் பேசினார்களோ அவர்களை பெருமைப்படுத்தி அவர்களை கடவுளாக மதித்து கும்பிடுவதுதான் உங்கள் வரலாறு. தந்தை பெரியாரை தாண்டிய அழகுமுத்துக்கோன், சுந்தரலிங்கனார், பாவலர் பெருஞ்சித்தனார் என பல ஆயிரம் தமிழர்கள் போராடினார்கள், தமிழுக்காக பேசினார்கள். அவர்களை பற்றி நீங்கள் ஒருபோதும் பேசியது உண்டா? எதற்கு பெரியார் பெரியார் என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? இன்றைக்கு உயிரோடு பெரியார் இருந்திருந்தால் நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் எடுத்த வழக்கை காரி துப்பிருப்பார். ஏனென்றால் நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சியிலும் அனைத்து போராட்டத்திலும் பெரியார் கடைசி வரைக்கும் உடன்படையே இல்லை. இந்திய எதிர்ப்பாகட்டும், நீங்கள் பேசிய அனைத்து கொள்கைகளும் பெரியார் கடைசி வரைக்கும் திமுகவை எதிர்த்து கொண்டேதான் இருந்தார். ஆனால் அன்றைக்குள்ள அண்ணாதுரையும் கலைஞரும் பெரியாரை நெருங்கி நெருங்கி வந்தார்களே ஒழிய, பெரியாரின் கொள்கை என்று அவர்கள் பற்றி கொண்டார்களே ஒழிய, பெரியார் ஒருபோதும் அண்ணாவினும் கலைஞரின் கொள்கையை அவர் பற்றி கொள்ளவும் இல்லை, உடன்படவும் இல்லை. இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால் பெரியார் முதல் முதல் சீமானை தாண்டி உங்களை வெளுத்து கட்டியிருப்பார். அதுதான் உண்மை, அதுதான் யதார்த்தம் என்று இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.